எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் வணக்கம் இந்த காணொளியில அருகில் தொலைவில் என்ற கருத்தை விளையாட்டு முறையில மாணவர்கள் எப்படி கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைகளா சூப்பர் நாம இந்த எண்ணெய் சுற்றி பாடத்துல என்னெல்லாம் பார்த்தோமா வெரி குட் விவேகாசிக்கு கேட்பணுங்க

விளையாட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா ஓகே நம்ம விளையாட்டு விளையாடி முடிச்சதுக்கு அப்புறம் அது என்ன விளையாட்டுன்னு நீங்க விளையாட்டை தொடங்கலாமா ஓகேமா இது என்னது இது என்னது புலி எங்க இருக்கும் தெரியுமா எல்லாருக்கும் சரி புளி பசிச்சா என்னமா செய்யும் வேட்டையாடி சாப்பிடும் எந்தெந்த விலங்கு வேட்டையாடும் வேட்டையாடும் யானை எல்லா விலங்கும் வேட்டையாடும் இப்ப இந்த புளி என்ன செய்ய போது இந்த மான வேட்டையாட போகுதுமா இந்த புளி மான துரத்த போது ஓகேவா

மான் முகம் முடிய போட்டுப்பாங்க சரியா மான் முகம் முடிய போட்டுட்டு கனிஷ்கா தூரமா நிப்பாங்க எங்க நிப்பாங்க தொலைவில் எங்க நிப்பாங்க தொலைவில் நிப்பாங்க ஓகேவா மிஸ் இந்த புலி முகம் முடிய போட்டுட்டு மான் என்ன செய்யப் போறேன் வேட்டையாட போறேன் சரியா அருகில் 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 என்ன செய்வேன் மானை போய் பிடிக்கப் போவேன் தொலைவில் இருக்கிற இந்த மானை பிடிக்க போவேன் மான் என்ன செய்யணும் தொலைவில் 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 செஞ்சு என்ன செய்யணும் புலி கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடணும் ஓகேவா இதா கேம் விளையாடலாமா ஓகேவா கனிஷ்கா புரிஞ்சுதா மிஸ் என்ன பண்ணுவேன் அருகில் அருகில் வருவேன் எப்படி வருவேன் மறுபடியும் சொல்லுங்க பாப்பா அருகில் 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 சொல்லுங்க பாப்பா அருகில் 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 மான பிடிக்க போவேன் கனிஷ்கா நீங்க என்ன செய்யணும் வெரி குட் ஓகேவா கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா சூப்பர்மா இந்த மாஸ்க் போட்டுக்கலாமா ஓகே கேம தொடங்கலாமா ஓகேமா சூப்பர் எனக்கு ரொம்ப பசிக்குது தொலைவில் மான் தெரியுது அதை பிடிக்கலாம் அருகில் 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 கனிஷ்கா ரொம்ப அழகா பண்ணாங்கல்ல மிஸ் அருகில் அருகில் போனேன் கனிஷ்கா என்ன சொன்னாங்க தொலைவில் தொலைவில் சொல்லிட்டு போனாங்க ஓகே சூப்பர் இதே மாதிரி நம்ம வேற ரெண்டு முகம்பி வச்சுக்கலாம்லாமா ஓகேமா கனிஷ்கா பேச போறீங்களா கவுனிங்க இப்போ நம்ம விளையாடின மாதிரியே இவங்க ரெண்டு பேர் விளையாட போறாங்க ஓகேவா நரி என்ன செய்ய போது நரியும் முயலும் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாமா ஓகேமா நரி என்ன செய்ய போது முயலை தாக்கும் முயலை பிடிக்க போது ஓகேவா நரி நீங்க என்ன சொல்லி போகணும் என்ன சொல்லி போகணும் அரிगील. ஓகேம்மா சூப்பர். முயல் என்ன சொல்லணும்? டரвиль டரвиль. நீ என்ன சொல்லணும்? டரвиль டரвиль. ஓகேவா? ரெடியா? லல்லம்மா ஓகேம்மா. ரெடியா? கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? யா. ஓகேம்மா. ஸ்டார்ட். அரிगील டரвиль அரிगील டரвиль அரிगील டரвиль. நீ என்ன செஞ்சிருச்சு? முயல பிடிச்சிருச்சு ஓகே மா சூப்பர் வாங்க கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா பண்ணாங்க கிளாப் பண்ணுங்க நரி முயலை பிடிக்க அருகில் அருகில் போகும்போது முயல் என்ன சொன்னாங்க தொலைவில் தொலைவில் சொல்லி போனாங்க நரி முயலை பிடிச்சதா இல்லையா பிடிச்சிச்சு வெரி குட் மா சூப்பர் இந்த விளையாட்டுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம் அருகில் ஓகே அருகில் பக்கத்தில் தொலைவில்னா தூரத்தில் அருகில் தொலைவில் வெரி குட் மா சூப்பர் கேப் பண்ணிக்கோங்க ஓகேம்மா பிளேஸ்ல போய் உட்காரீங்களா இப்ப உங்களுக்கு அருகில் என்ன தொலைவில்னா என்ன தெரிஞ்சிச்சு தானே ஓகேமா

பண்ணுங்க லக்ஷிதா கரும்பலகைக்கு தொலைவில் போய் நில்லுங்க லக்ஷிதா கரெக்டா நின்ட்டாங்களா சூப்பர்மா ஸ்டாப் பண்ணுங்க பத்ரிஷ் எங்க நிக்கிறா கரும்பலகைக்கு அருகில் லக்ஷிதா எங்க நிக்கிறா கரும்பலகைக்கு ஓகேமா சுபர் கே இந்த செயல்பாட்டோட தொடக்கத்தில் ஆசிரியரும் ஒரு மாணவரும் சேர்ந்து விலங்கு முகமூடி அணிஞ்சு விளையாடி காட்டுனது மாணவர்களுக்கு கற்றலில் ஆர்வமுட்டும் விதமாக அமைந்திருந்தது இப்படி மாணவர்களும் சேர்ந்து முகமூடி அணிஞ்சு விளையாட்டு முறையில் கற்றுக்கொள்ளும் போது பாடக்கருத்தை தங்கள் கண்முன்னே கொண்டு வரும் விதமாக அமைந்திருந்தது மேலும் மாணவர்களுக்கு கற்றலில் ஈடுபாட்டையும் அதிகரிச்சதை பார்த்தோம் ஆசிரியர் கூறும் கூற்றுக்கேற்ப மாணவர்கள் கரும்பலகைக்கு அருகிலும் தொலைவிலும் நின்றது கற்றலை மேலும் வலுப்படுத்தும் இருந்தது.